வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் முக்கிய தலைப்பு ரிஷப லக்ன கணவன் மனைவி அமைப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரிஷப லக்னத்தோட குணம் என்ன? குடும்பம் குடும்பம் குடும்பமாக வாழணும், டம்பம் டாம்பிகம் படோடாபத்திரன் கூடிய வாழ்க்கை வாழணும், காசு வேணும், பணம் வேணும், பொருள் வேணும், இன்பத்தை முழுமையாக அனுபவிக்கணும், அழகை விரும்பக்கூடியவங்க, ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்க, இன்பத்தை விரும்பக்கூடியவங்க, அது மட்டும் இல்லை சுகத்தை விரும்பக்கூடியவங்க, கவர்ச்சியை விரும்பக்கூடியவங்க, எதிர்பாலினத்தில் மேல் நாட்டம் உடையவங்க, பொறுமையாக செயல்பட்டு தங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடியவங்க. அது மட்டுமல்ல நல்ல தரமான பொருட்களில் பற்று உடையவங்க இருப்பாங்க, இனிமையாக பேசுவாங்க. அந்த ரிஷப லக்னம் ஒரே இடத்தில் நிலைநிறுத்தக்கூடிய லக்னம், பொறுமையாக செயல்பட்டு தங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய லக்னம். எல்லாத்துலேயும் ஒரு நேர்த்தியை காமிப்பாங்க, அழகை காமிப்பாங்க, கவர்ச்சியை காமித்து த கவர்ச்சி தான் இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு நேர்த்தி இருக்கும், அழகு இருக்கும், கவர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அனைவரையும் கவரக்கூடிய, அனைவரையும் ஈர்க்கக்கூடிய, அனைவரையும் விரும்பக்கூடிய லக்னம் இந்த ரிஷப லக்னம். ஆனால் அவனுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ செவ்வாய்ங்கோ விருச்சகமும் மேஷமும் ஏழு பன்னெண்டுக்கு அதிபதியான அந்த செவ்வா, அது விருச்சக செவ்வாய்ங்கோ. சுயநலத்தின் ஒட்டுமொத்த உருவம் அந்த விருச்சகம். தன்னை பாதுகாத்துக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கும், அடுத்தவர்களை பற்றி அது கவலைப்படாத அந்த விருச்சகம். கவனிங்க, தன்னை பற்றி மட்டும்தான் கவலைப்படும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னை பாதுகாத்துக்கிறதுல தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பாதுகாப்பாகவும் இருப்பாங்க, சுயநலமாகவும் இருப்பாங்க. கவனிங்க, அவங்கள பாதுகாத்துக்கிட்டு தான் நம்மளையே பார்ப்பாங்க. இதை கவனிக்கணும். அந்த விருச்சகத்தோட அந்த சுயநல குணம் நான் சொல்கிறேன். அவங்களத்தான் முன்ன பார்ப்பாங்க, அப்புறம்தான் நம்மளை பார்ப்பாங்க. நீ போய் இந்த ரிஷபலக்கண க கணவனோ மனைவியோ ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து உன்னையே பார்த்துட்டு இருக்கிற, நீ எப்போ நீ பார்க்குறேன்னு அவங்ககிட்ட நீங்கள் கேட்கக்கூடாது. அவங்க குணம் சுயநல குணமே, பொது நலத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. தான் வாழணும், தான் பாதுகாப்பாக வாழணும், தன்னை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். பொம்பளை போலீஸு, அந்த விருச்சிகங்கிறது பொம்பளை போலீஸு, எப்பயுமே தன்னை வந்து பாதுகாக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். த அதாவது பாதுகாப்பாகவும் இருப்பாங்க, எச்சரிக்கையாகவும் இருப்பாங்க, அவங்களையும் பார்ப்பாங்க, நம்மளையும் பார்ப்பாங்க. அவங்க இவங்ககிட்ட போய் பிரச்சனை பண்ணவே கூடாது. இவங்க குணம் சுயநலமே. அவங்கள பாதுகாத்துக்கிட்டு தான் நம்மளை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும். தன்னலம் அவங்களுக்கு சுயநலம் தான். இவங்களை வந்து நம்ம போய் என்ன நீ உன்னை எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டு இருக்கிற, நீ பார்க்க மாட்டேங்கிறங்கிற வார்த்தையை துறக்காதீங்க, சொல்லாதீங்க. காரணம் பன்னெண்டாம் பாவம், விட்டு விலகுதல், பிரிந்திருத்தல் அப்படிங்கிற இதுக்கு போயிடும். இவங்க வந்து அவங்கள வந்து பகைச்சிக்கிட்டோம்னா, அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லிட்டோம்னா நம்மளை விட்டு போகவும் மாட்டாங்க, விட்டு விலகவும் மாட்டாங்க. இது கவனிக்கணும். எப்பயுமே ஒன்று வச்சுக்கிங்க, ரிஷபலக்கணக்கார கவனிங்க. இந்த விருச்சிக செவ்வாய் அவங்கள தான் முன்ன பார்ப்பாங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவங்கள மட்டும் பாதுகாப்பாங்க, அவங்கள பாதுகாக்கிற வேலையை தான் செய்வாங்க, நம்மளை பாதுகாக்க மாட்டாங்க. இதை நம்ம புரிஞ்சிக்கணும். விருச்சக செவ்வாய் தனக்காக தான் வாழும், அடுத்தவனுக்காக வாழாதுங்கோ. செவ்வாய் சுக்கிரன் இணையும் போது முரட்டுத்தனமும் இருக்கும், கவர்ச்சியும் இருக்கும். இவங்களை நீங்கள் புரிந்து கொண்டால், இவர்கள் குணத்தை புரிந்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாழ்க்கையும் இன்பம் தான், துன்பம் என்பது கிடையாது. இது பொது பலன்களே, இதை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து எடுத்துக்காதீங்க. இது பொது பலன்கள். எப்பயுமே விருச்சகத்துக்கிட்ட ஒன்று சொல்லக்கூடாது. என்னன்னா நீ எப்போ பார்த்தாலும் என்ன உன்னைய பார்த்துட்டு இருக்கிறங்கிற வார்த்தையை வந்து விட்டுறாதீங்க. இது ஒரு பொம்பளை போலீஸ். எச்சரிக்கையாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், பார்த்து இருக்கணும், எல்லாமே இருக்கணும், நான் பாதுகாப்பாக இருக்கணும், யாரும் என்னை எதுவும் சொல்லக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி என்னை நான் பாதுகாக்கணுங்கிற எண்ணம் அந்த விருச்சிகத்துக்கு உண்டு. இது இப்படித்தான் இருக்கும். இது குண இயல்புகள் இதுதான். மேச செவ்வாய் வந்து அடுத்தவங்களுக்காக வாழும், இதை கவனிங்க. ஆனால் விருச்சிக செவ்வாய் தனக்காக மட்டும்தான் வாழும், அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் பார்க்குங்கிறத கவனிச்சிங்க, புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கணவன் மனைவி வந்து வாழ்க்கையை வந்து அழகாக அமைச்சிக்கிங்க. இவங்களை வந்து துன்ப உணர்ச்சிகளை காயப்படுத்தாமல் பார்த்துக்குங்க. இந்த விருச்சிக அது பெண் செவ்வாயாக இருக்குது, உணர்ச்சிகளை காயப்படுத்தக்கூடாது. இவங்க உணர்வுகளை காயப்படுத்தாமல் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்துக்கிடப்போம், நம்ம வாழ்க்கை அனைத்தும் இன்பம் தான், துன்பம் என்பது கிடையவே கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அனைவருக்கும் இந்த வீடியோ சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.